ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வேம் என்று விசுவாசியுங்கள். அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கும் பொழுதுதான் அவைகள் உண்டாகுமாம். நம்முடைய பெயர் விசுவாசி, ஆனால் நமக்கு என்ன இருக்காது? விசுவாசம் இருக்காது, நம்பிக்கை இருக்காது. நம்முடைய வாழ்க்கையில நாம் தோற்று போகிற அநேக இடத்திலே இந்த விசுவாசமும் ஒன்று. விசுவாசம் இருதயத்திலே புறப்படுகிறதா இருக்கிறது. தேவ ஜனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அனுதினமும் என்னுடைய சமூகத்திற்கு வருகிறீர்கள், அனுதினமும் ஜெபிக்கிறீர்கள், ஆனால் விசுவாசம் இல்லாமல் ஜெபிக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். விசுவாசம் நம்மிடத்திலே இல்லையாம். நாம் விசுவசிக்கும் பொழுதுதான் நாம் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதிலை கர்த்தர் தருவாராம். அப்பொழுதுதான் அது உண்டாகும் என்று சொல்லுகிறார். பாருங்கள், பேதுரு மறுதலித்த பொழுது மனம் கசந்து அழுகிறான். மனம் கசந்து அந்த இடத்துல அழுகிற பொழுதுதான் கர்த்தருடைய பார்வை அவன் பக்கமாய் திரும்புகிறதை பார்க்கிறோம். அவனை கர்த்தர் மன்னித்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, நாம் விசுவாசித்து, நான் எனக்கு ஆபிரகாம் விசுவாசித்தான். எப்படி விசுவாசித்தான்? கர்த்தர் என்னுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை மணலைத்தனையாய் மாற்றுவார், பெருக பண்ணுவார் என்று விசுவசித்தான். எப்பொழுது? தன் சரீரம் செத்து போன நிலைமையிலே. இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை பார்த்து அதை தான் சொல்லுகிறார், விசுவாசியுங்கள். நீங்கள் ஜெபத்திலே என்னவெல்லாம் கேட்கிறீர்களோ அதையெல்லாம் விசுவாசியுங்கள், அப்பொழுதுதான் அது நமக்கு உண்டாகும். நம் பிள்ளைகள் நன்றாக படிக்காமல் இருக்கலாம், நம் குடும்பத்திலே வருமானம் இல்லாமல் இருக்கலாம். நாம் கரங்களை விரித்து ஆண்டவரே என் வருமானத்தை உயர்த்தும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து நல்ல வேலையை கொடும் என்று நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் அதை விசுவாசிக்கிறோமா? நாம் பேச ஜெபத்திலே ஒரு வார்த்தையை பேசுகிறோம். நாம் நார்மலாக மற்றொரு பேசும் பொழுது இன்னொரு வார்த்தை, எங்க கிடைக்க போகுது, இது எங்க படிக்க போகுது, என் வாழ்க்கையில எங்க பிரச்சனை தீர போகுது, எங்க தரித்திரம் மாற போகுதுன்னு சொல்றோம். அப்படி நாம் பேசக்கூடாது. நம் ஜெபமே நம்முடைய பேச்சாக மாற வேண்டும். நம்முடைய பேச்சு நம்முடைய ஜெபமாக மாற வேண்டும். எனவே தேவ ஜனமே, இந்த நாளிலே கூட விசுவாசமாய் நீங்கள் எதை ஜெபிக்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அது இந்த நாளிலே உங்களுக்கு உண்டாகும். ஜெபித்து விட்டு அந்த ஜெபத்திற்கு எதிர்மறையாக பேசாதீர்கள். அது உங்களுக்கு உண்டாகவே உண்டாகாது. உங்கள் ஜெபத்திற்கு பதில் வரவே வராது. உங்கள் ஜெபமும் பேச்சும் ஒன்றாக இருக்கும் பொழுது அதுவே விசுவாசமாய் மாறுகிறது. நிச்சயம் கர்த்தர் அந்த காரியத்தை, நீங்கள் கேட்கிற காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். ஆமென். Praise the Lord. Hallelujah.